உறவுகளுக்கு வணக்கம் மற்றும் ஒரு செய்தி பார்வையுடன் நூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி யாழ்ப்பாணத்தில் இருந்து இயங்கக்கூடிய யூடியூபர் கிருஷ்ணா அவர்கள் கைது செய்யப்பட்டு விளக்கமறிகள் வைக்கப்பட்டிருக்கிறார் அவருக்கு பதினான்கு நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவு மல்லாகன் நீதிமன்றத்தினால் வைக்கப்பட்டிருக்கிறது உதாரணமாக அவர் அவர் சார்பில் வந்து பத்து பேர் பத்து சட்டத்திறன்கள் அவர் சார்பில் வாதாடிய போதும் வழங்க மறுத்து அவர்களுக்கான விளக்க பதினான்கு நாட்கள் தடுப்பு காவல் உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது இந்த கிருஷ்ணா என்பவர் கடந்த காலங்களில் பதிவு செய்த பல வீடியோக்களில் வந்து இவ்வாறான நக்கல் நையாண்டித்தனங்கள் செய்து பதிவோடு செய்கிறது வந்து வழக்கமாகிய ஒன்று அந்த நேரம் ஒரு சில குரல்கள் இந்த மாதிரியான கதைப்பதற்கு எதிராக அவ்வப்போது குரல் கொடுத்து வந்தார்கள் ஒரு சிலர் ஆனால் அதை பல பேர் வரவேற்று எழுதியவர்களும் இருக்கிறார்கள் அது குறிப்பாக புலம்பெயர்ந்தவர்களில் பலர் அந்த அவர் அந்த விசாரணை தோணில ஐசிய காட்டு அப்படியான விசாரணை தோணிலையும் ஒரு தன் ஒரு மேதாவித்தனமாக மற்றவர்களை மட்டம் தட்டி கதைக்கிற பல சம்பவங்கள் போதெல்லாம் அங்கு கீழ் அவருக்கு ஆதரவாக கருத்துக்களை வந்து பலர் பதிவு செய்திருப்பார்கள் அதுல ஒரு சிலர் எதிர்த்திருந்தாலும் ஒரு சில ப பலர் வந்து அதை ஆதரிச்சு அதை அவரை ஊக்கப்படுத்துவது போன்ற கருத்துக்களை பதிவிட்டதையும் காணக்கூடியதாக இருந்தது உண்மையில் அது ஒரு ஒரு வெறுக்கத்தக்க செயல் கிருஷ்ணா மாணவி ஒருவரின் வீட்டுக்கு சென்று அவர்கள் அழை அதாவது மாணவியினுடைய தாயார் அலை தாயாரின் அழைப்பின் பேரில் தான் அந்த உதவி வீடியோக்கள் செய்வதற்காக அங்கு சென்ற போது அந்த மாணவியோடு மாணவிக்கு விருப்பம் இல்லாத நிலையில் காணொலிக்கு வேற விருப்பம் இல்லாத நிலையில் அவரோடு அநாகரிகமான முறையில் அதாவது நீ லவ் பண்ணி இருக்கிறா ஐஸ்வர்யாராயா நீ அதவா வந்து வீடியோக்கு வர மாட்டேன்னு சொன்னபோது அவர் சொல்றார் நீ ஐஸ்வர்யா ஐஸ்வர் அப்படி என்றெல்லாம் ஒரு அநாகரிகமான முறையில் உரையாடிய நிலையில அந்த காணொளி ஒன்று அவர் வெளியிட்டுத்தார் அவர் தன்னுடைய பக்கத்தில் வெளியிட்டு அந்த காணொளி இப்போது ஐந்து மாதத்துக்கு பின்னர் அது வைரல் ஆகிய நிலையில் இது தொடர்பில் இலங்கை மனித உரிமை குழு வந்து கவனம் செலுத்தி இருந்தது அவர் மீதான விசாரணைகளுக்கான விளக்கங்களும் கூறப்பட்டிருந்தது இந்த நிலையில் அந்த குடும்பத்தை சந்தித்து அவர் ஒரு சமரச வீடியோ கொண்ட பதிவு செய்கிற நோக்கத்தோடு தான் இளவாள பகுதிக்கு வந்த நேரம் அங்கே குழுமி இருந்த இளைஞர்கள் சிலர் வந்து அவரோட ம அவரை மறைத்து அவரோட முரண்பட்ட நிலையில் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டு போலீசார் வந்து அவரை கைது செய்து அவரை போலீசி சென்று விசாரணைக்கு உட்படுத்திய பின்னர் அவரை கைது செய்து மல்லாக நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்ட போது அவர் சார்பில் ஒரு பத்துக்கும் மேற்பட்ட சட்டத்திறனைகள் வாது வாதிட்டதாகவும் இருந்த போதிலும் நீதவான் அவருக்கான பிணைய வந்து பிணையை வழங்க மறுத்து அவருக்கான விளக்க முறையில் உத்தரவு பிறப்பித்ததாக தெரிவிக்கப்படுகிறது அதே வேளை சட்டம் அனைவருக்கும் சமமானது ஒருவருடைய அனுமதி இன்றி காணொளி பதிவு செய்து வெளியிடுவது வெளியிடுவது என்பது தவறான உடையம் இளவாலைக்கு சென்ற கிருஷ்ண அவர்களை இடையில மறைச்சு அவரை அவர் அவரோட தற்கப்படுகின்ற போது ஒரு காணொலி என்று வழியாயிருந்தது அந்த காணொளி எடுத்தவர்களையும் அந்த தற்கப்பட்ட இளைஞர்களையும் கைது செய்ய வேண்டும் சட்டம் செமனானது என்ற அவர்களையும் கைது செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு குரல் புலம்பெயர்ந்த மக்களால் ஒரு சிலரால் முன்வைக்கப்படுது அதற்கான நடைமுறைகள் அதற்கான சில ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகிறது என்னென்னு சொன்னால் சட்டம் அனைவருக்கும் சமமானது என்ற அடிப்படையில் அவரும் கைது அவர்களும் கைது செய்யப்பட வேண்டும் அதுதான் சட்டம் சமனானது என்பதற்கு சரியான உதாரணம் என்று சொல்லி அவர்களால் முன்வைக்கப்படுது அவர்கள் மறைத்து ஒருவரை மறைத்து ஒரு தர்க்கம் செய்வதற்கு சட்டத்தில் இடம் இல்லை அதே போல் அவர் வந்து அவரோட த மறைத்து தர்க்கம் புரிகின்ற அந்த சம்பவம் தொடர்பில் வந்து அவர்கள் அவரோட தொடர்பட்டவர்களும் வந்து உடனடியாக கைது செய்யப்பட வேண்டும் என்கின்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டு வருது அதுக்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் அவர்களால் தெரிவிக்கப்படுது அது அவர்களுடைய பார்வையில் பார்க்கின்ற போது அது சரியான உடையம் அவருடைய அனுமதி இல்லாமல் அவரை காணொலி எடுத்து போடுவது தட பிழையானது சட்டத்துக்கு முரணானது என்று அதுல நிற்கிற இளைஞர் சொல்கிறார் கிருஷ்ணாவோடு கைக்கின்ற போது சொல்கிறார் அப்போ அவர் அவர்களுக்கு தெரிந்திருக்கிறது அது சட்டம் தெரிந்த தெரிந்து கொண்டும் அந்த தவறை விட்டு உண்மையில் அது தொடர்பில் எதிர்காலத்தில் இல்லாட்டிலும் கிருஷ்ணா வழிய வந்த பிறகாவது அது தொடர்பில் வழக்குகள் தாக்கல் செய்யப்படும் என்றும் சட்ட நடவடிக்கைக்கு உட்படுத்த வேண்டும் என்கின்ற விடயமும் முன்வைக்கப்பட்டு வருது இந்த உதவி வீடியோக்கள் செய்து போடுபவர்கள் கொள்ளையடிக்கிறார்கள் ஏமாற்றுகிறார்கள் என்கின்ற செய்தி எல்லாராலையும் பரப்பப்பட்டு வருகின்ற நிலையில் அது தொடர்பில் உதவி செய்த எவர் யாருமே வந்து இதுவரைக்கும் கிருஷ்ணா மீது இவர் என்னுடைய காசை வாங்கியே மாத்திட்டார் அவர் கொடுக்க இல்லை என்று குற்றச்சாட்டை யாரும் இல்லை இடையில நிற்கிறார்கள் அவர்களும் செய்ய இல்லை அதுல வாங்குறாக்களும் இல்லை கொடுத்தவர்களும் இல்லை வாங்குறவர்களும் இல்லை இடையில இருக்கிற அந்த சமூக ஆர்வலர்கள் கொஞ்சம் பேர் இருக்கணும் அவைதான் இந்த இதுகளை சொல்லிக்கொண்டு வரையணும் அதை உண்மைத்தன்மை என்னென்று தெரியலை அது கொடுக்குறாக்களுக்கும் வாங்குறாக்களுக்கும் இடையில இருக்கிற பிரச்சனை அதில் நாங்கள் கதையிட வேண்டிய விஷயம் இல்லை என்ன நாங்கள் யாருக்கும் கொடுக்க இல்லை காசு எங்கட காசு கொடுத்து ஏமாற்றப்படையில் இல்லை எனக்கு தெரிந்தவர்களும் கொடுத்து ஏமாற்றப்பட்டதாக எனக்கு தெரியல அதால் நாங்கள் இது தொடர்பில் கதை கீழாது அது அதே போல் உண்மையில் காணொலியில் வந்து அதாவது ஒரு வீடியோ பதிவு செய்து போடக்குள்ள ஒரு வீடியோ பதிவு செய்து போட்டு உதவி தாங்கோன்னு கேட்குறாரு என்றால் அது ஒரு அந்த உதவி அவருடைய வறுமை என்ற உச்சக்கட்டம் பலர் பார்ப்பார்கள் எல்லாருக்குமே தெரியும் இந்த விடயங்கள் எல்லாம் தெரிஞ்சு கொண்டு உண்மையில கூனி குறுகிய நிலையில தான் அவை உதவி கேட்க போயிடும் அவ்வளவு தூரம் அவர்களுக்கு இருக்கிற நெருக்கடி இருக்கும் அந்த நெருக்கடி அவர்களால் தீர்க்க முடியாத சந்தர்ப்பத்தில் இவ்வாறானவர்கள்ட்ட இந்த வடக்கு கிழக்கில் ஒரு குறிப்பிட்ட சிலர் வந்து இந்த உதவி வீடியோக்கள் செய்து போடுவார்கள் இருக்கிறான் அவையர் தொடர்பு உள்ளேக்குள்ள அவை இந்த பிளம்ப இந்த உறவுகளோட கதைச்சு இந்த உதவியை பண்ணி கொடுக்கணும் ஆனால் இந்த இடையில இருக்கிற ஒரு சிலர் யாருக்குமே உதவி செய்திருக்க மாட்டினம் எந்த என்னென்று கட்டாலும் எங்கிட்ட இந்த மண்ணை பொறுத்த வரைக்கும் யுத்தம் நடந்த மண் கொடூர யுத்தம் உண்டை மண் பெரிய இழப்புகளை சந்திச்சம்மன் நிறைய பேருக்கு அந்த தேவைகள் இருக்கிறது அதுக்கு உண்மையில இங்கிருந்து போன பிளம்பி இருந்து இந்த ஒரு குறிப்பிட்ட சிலர் வந்து அது தாங்களும் இங்கிருந்து போனாங்கள் இந்த போராட்டத்தால போனாங்கள் என்று உணர்ந்தவர்கள் இவ்வாறான உதவியை செய்யினோம் அதுல ஒரு குறிப்பிட்டாக்களுக்கு இந்த காணொளிகளில் தங்களுடைய பேர் வரணும் பேர் வந்தால் தான் பேர் வர்றதுல ஒரு பெருமை இருக்கு தங்களோட பேரை சொல்லி இல்லை தங்களுடைய சகோதரங்கள தங்களுடைய அம்மாக்கள் இப்படி அந்த பேர் வந்து உதவி செய்கிறதுல விருப்பமானாக்கள் இப்படியான யூடியூப் ஊடாக உதவி செய்யணும் அது அவர்களுடைய விருப்பம் இதெல்லாம் தெரிந்து கொண்டு தான் யூடியூப் தளத்தில் வருவோம் எல்லாரும் பாப்பினோம் அண்டெல்லாம் தெரிந்து கொண்டு தான் அவையும் அங்கே என்ன செய்யணும் இந்த யூடியூபர்களை நாடினம் அவர் வீடியோ எடுக்கினோம் அது எல்லாமே அவர் அவரோட சம்மதத்தோடு அவர்களுக்கு முன்னுக்கே நடக்கிறோண்டு இடையில நிற்கிற இந்த சமூக ஆர்வலர்கள் கொஞ்சம் பேர் இருக்கணும் அவை என்னன்றா அது புலம்பெயர் தேசத்திலையும் இருக்கணும் இங்கேயும் இருக்கணும் தான் வந்து அது நடக்கு இது இது உண்மையில என்னன்னு சொன்னால் அது அவருடைய காணொலியெல்லாம் வந்திருந்துச்சு ஐம்பது லட்சம் ரூபா ஒரு சிறுநீராக நோயாளி ஒருவருக்கு ஐம்பது லட்சம் ரூபா பெற்றுக் கொடுத்துருக்கிறார் உதாரணத்துக்கு உண்டு ஒரு விஷயத்தை எடுத்துக்கணும் நிறைய அவர் செய்திருக்கிற அதில் அதுல உண்டு நான் பார்த்தது ஒருவருக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் தேவை சிறுநீரக சிகிச்சை சிறுநீரக நோயால பாதிக்கப்பட்ட ஆளுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய் தேவை என்ற ஒரு செய்தி வந்தால் யாராவது ஐம்பது லட்சம் ரூபாயை உடனே நீங்க கொடுக்க தயாரா காணொலி பதிவு செய்ய வேண்டாம் மனுஷன் அவர் அவர் வளர்ந்தா வந்த பிள்ளை அவர் வளர்ந்தா அவர் குறிப்பிட்டா ஏன் நீங்க காணொலி பதிவு செய்கிறீங்க காணொலி பதிவு செய்ய கொடுக்கலாம் தான் அது கொடுக்குறவனுக்கும் வாங்குறவனுக்கும் விடப்பட்ட பிரச்சனை அங்க இருந்து காசு கொடுக்குற அந்த புலம்பெயர்ந்தவர்களுக்கும் இங்கே இங்க காசு வாங்குறவர்களுக்கும் இடையில இருக்கிற பிரச்சனை இதில் நாங்கள் மற்றாக்கல் நீங்கள் உதவி செய்கிறாக்க அப்படி என்றால் நீங்கள் காசு நாங்கள் தாரம் நீங்க உதவி செய்ய உதவி வீடியோ போட வேணாம்னு சொல்லி நீங்கள் கொடுக்கலாம் அல்லது உங்களுடைய சவ யாரோ ஒரு மூலமாக அந்த சம்பவம் அவருக்கு வீடியோ கொடுத்தவில் நான் உதவி செய்கிறேன்ன்ற ஒரு விஷயத்தை முன் வச்சு அப்படி செய்து கொண்டு போனாலும் வரவேற்கத்தக்க விஷயம் இது அது எதுவுமே இல்லாம அவர்கள் விரும்பி காணொலிய பதிவு செய்யும் அது சட்டத்துக்கு சரியா பிள்ளையா இருந்தால் சட்டம் பார்க்க வேண்டியது காவல்துறை இருக்கிற போலீஸும் நீதிமன்றமும் பார்க்க வேண்டிய ஒன்று இடையில் இருக்கிற இந்த சமூக ஆர்வலர்கள் வந்து காட்டிக்கொள்ளக்கூடிய சிலர் இது தொடர்புள்ள யாருமே கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை ஏனென்று சொன்னால் அவர்கள் யாருக்கும் உதவி செய்தவர்களாக இல்லை அவர்கள் இப்படி சமூக வலைத்தளங்களில் இருந்து இப்படி அதை அப்படி செய்யக்கூடிய இப்படி செய்யக்கூடாது அறிக்கை அறிக்கைகள் விட்டு கொண்டிருக்கக்கூடியவர்கள் மட்டும்தான் இப்படி கொஞ்சம் பேர் இருக்கணும் நாடாளுமன்றத்திலோட இந்த கதை வந்தது அவர் அவரும் ஒரு ஜூட்டிப்பர்றாள் நாடாளுமன்ற உட்பட இருக்கக்கூடிய ஜூட்டுப்பர் அவரும் அவருடைய காணொலிகளில் அவர் எல்லாருமே வந்து புலம்பெயர்த்தை செத்த நம்பி வாழ்ற அவர்களுடைய உதவிகளை பற்றித்தான் வாழினும் அவர்களுடைய தான் இங்கே அரசியலும் செய்யணும் அது அவர் மட்டுமில்லை பலர் அப்படியே தான் இருக்கணும் இதுல கிருஷ்ணா என்ற மனிதன் செய்தது சரியா என்று கேட்டால் இல்லை அவர் சட்டத்தின் முன் தண்டிக்கப்பட வேண்டிய ஒருவர் நிச்சயமாக இது கிருஷ்ணா என்பவருக்கு ஆதரவான காணொலி இல்லை அவர் தண்டிக்கப்பட வேண்டிய ஒருவர் தான் மாவீரர் நாள் அன்றும் ஒரு விஷமத்தனமான காரியத்தில் ஈடுபட்டவர் அதன் பின்னர் இலங்கை என்ற சுதந்திர தினம் கரிநாளாக கொண்டாடப்பட்ட போது தமிழர் சாய பகுதிகளில் அதற்கு அதை ஒரு கொச்சைப்படுத்தும் விதமாக சுதந்திர நாள் தொடர்பில் சிங்கக்கொடியோட வந்த ஒரு கருத்துக்களையும் தெரிவித்திருந்தார் அதை விட பல காணொலிகளில் வந்து உதவி கேட்பவர்கள் மீது ஒரு நக்கல் நையாண்டித்தனங்களோட பதில்களும் கேள்விகளையும் முன் வச்சுத்தான் அவர் கதைக்கிறது வளம அவர் கண்டிப்பாக தண்டிக்கப்பட வேண்டிய ஒருவர் சட்டத்தின் ஊடாக தண்டனைக்குட்பட்டு உட்பட்டு அவர் திருந்தி வருவார் என்று நம்புறாரு அந்த அம்மாவோட கதைச்ச வீடியோவை கனவேர் பகிர்ந்திருக்கணும் கனவேர் தங்களுடைய முகநூல் பக்கங்கள்ல சமூக வலைத்தளங்கள்ல போட்டிருக்கணும் யாருமே அந்த அம்மா அந்த முகத்தை இல்லை ஆனால் கிருஷ்ணா முறை முகத்தை மறைச்சி போட்டிருக்கலாம் என்ற விமர்சனத்தை முன்வைக்கணும் அவே அந்த காணொலியை இவர் இப்படி காய்ச்சிக்கிறார் கொண்டு போட்ட காணொலியில அவை அதை மறைச்சு போடையில்லை அந்த இளைஞர்கள் முற மறைத்து முரண்படுகின்ற போது தர்க்க முரிகின்ற போது நாங்கள் இந்த ஊர்க்காரர் அன்னு சொல்லி அவர் தர்க்க முறையினோம் அதில் அந்த பிள்ளைன்ற ரிசல்ட்ஸ் ஒருத்தர் தெற்குறார் அவருக்கு அந்த ரிசல்ட்ஸ் தெரிஞ்சிருக்கு ஆனால் அந்த குடும்பத்தில் எவ்வளோ கஷ்டம் இருக்குன்னு தெரியாம இருந்திருக்கு இல்லைன்னு சொன்னால் அந்த கஷ்டம் தெரிய தெரியாமல் இருந்தவுடைய சில நேரம் தெரிஞ்சிருந்தால் அவர்களில் அந்த மறைச்சு தர்க்க முறிஞ்ச இளைஞர்கள் ஏதாவது எல்லோருமே சேர்ந்து அந்த குடும்பத்துக்கு ஒரு பெரிய தொகையை உதவி செய்திருப்பினமா செய்திருப்பினோமா இனி வரும் காலங்களில் அப்படி உதவி செய்யணுமானு தெரியல ஏன்னு கேட்டால் கிருஷ்ணா அப்படி கதைச்ச பிறகும் அந்த புட்டுக்காரர் அவை உதவி கற்பிக்கணும் உதவி வாங்கி இருக்கணும் அவைக்கு விருப்பம் இல்லைன்னு சொன்னால் அப்படி கதைச்சார்ன்னு சொன்னால் இப்படி நீ நான் கைக்கவில்லை விட்டு விட்டு வழியே போகணும்னு சொல்லி காணொலியை பதிவு செய்யாமலே அனுப்பியிருக்கலாம் ஆனால் அதுக்கு பிறகும் அவை அதை கதைச்சு காசு வாங்கி இருக்கினோ சைக்கிள் வேணுமான்னு சொல்லி அந்த பிள்ளை சொல்லி இருக்கிறார் இதுக்குள்ளே அந்த பிள்ளையோட அம்மா படம் வந்துட்டு பட படம் வந்துட்டுன்னு சொல்லி அந்த இடையில நின்று அந்த கதைக்கு ஒரு குறிப்பிட்ட பேர் கதைக்கு வந்து சமூக ஆர்வலர்களாக காட்டிக்கொள்ளக்கூடியவர்கள் உண்மையில சமூகத்தில் அக்கறை உள்ளவர்களாக செயற்படுவோம் அவர்களுடைய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய இந்த ஏழ்ம நிலையில் இருக்கக்கூடியவர்களை கண்டு அவர்களுக்கு உதவி செய்வோம்